Hi friends, welcome to Sweety vlog. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஈஸியான டேஸ்டியான டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது யார் வேணாலும் இந்த டீயை பண்ணலாங்க. இது வந்து பிகினர்ஸ்க்காக டீயே போட தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டீ போடுறது எப்படின்னு சொல்லி தர போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டீ போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு பால் பாக்கெட், அப்புறம் டீ தூள், அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி. இவ்வளோதான். நம்ம டீ போடலாமா? குழந்தைங்க கூட இதை கற்றுக்கலாம். ஒரு பால் பாக்கெட் எடுத்து என்ன பத்து ரூபா பால் பாக்கெட் நல்லா கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊற்றிடுங்க. ஒரு பால் பாக்கெட்டுக்கு கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணி. ஓகே, ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் தேவையான அளவு இப்போது டீ தூள் இருக்கா, இந்த டீ தூளில் ஒரு டீ தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஃபுல்லாக எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூனே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் வந்து டார்க்காக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா எவ்வளோண்டு கலந்தாலே போதும். அவ்வளோதான், போட்டாச்சு. அப்புறம் வந்து சீனி, இது வந்து த்ரீ த்ரீ மெம்பர்ஸ்க்கு நான் போடுறேன். ஒன்று ரெண்டு போதுமான அளவு இருக்கும். இன்னும் உங்களுக்கு சுகர் அதிகம் வேணும்னா த்ரீ போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை இப்போது கேஸில் வச்சு பற்ற வச்சுட்டா டீ ரெடி ஆகிடும். ஓகே, இவ்வளோ தான் குழந்தைங்க கற்றுக்கிறது.
அடுப்பில் வைக்க போகிறோம். அவ்வளோதான். வச்சிட்டோன்னா டீ ரெடி ஆகிடும் ஒன் மினிட்ல. பாருங்கள், நல்லா வந்து பொங்கி வந்துருச்சு. ரொம்பவே சூப்பரான கரெக்டான கலரில் இருக்கும். இதை விட திக்காக வேணும்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கலந்துக்கலாம். இவ்வளோ போதுன்னு இப்படி நிப்பாட்டிடலாம். டீ தூள் நான் போட்ட டீ தூளவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எடுத்து ஊற்றி குடிக்கலாம். மேக்ஸிமம் வந்து இந்த இடுக்கியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது குழந்தைங்க. நீங்கள் வந்து கைப்பிடி இருக்கிறப்ப நான் சொல்கிறது வந்து ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து கூட நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் கற்றுக்கும் போது கட்டாயமாக பெரியவங்க கூட இருக்கணும். ஓகேயா? இங்கே பாருங்கள், நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் குழந்தைங்களுக்கு. நீங்கள் வேணால் இது எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், டேஸ்டான டீ ரெடி ஆகிட்டு. நம்ம சீனியுமே கரெக்டான அளவு போட்டிருக்கோம். மூணு பேர் நமக்கு டேஸ்டான டீ ரெடி ஆயிடுச்சு.
இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டான குழந்தைங்களே போடுற அளவுக்கான டீ இன்ஸ்டண்ட்டாக நம்ம டீ ரெடி பண்ணிட்டோம். இதை யார் வேணாலும் கற்றுக்கலாம், யார் வேணாலும் போடலாம். டீயே போட தெரில அப்படின்றவங்க கூட இந்த டீயை பார்த்து போட்டுக்கோங்க. இது வந்து டீ போட தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது டீ போட தெரிஞ்சவங்க இருந்தால் ஓ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து டீ போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப இது இதாகவும் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்படி தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து போட்டேன். யார் வேணால் போடலாம். குழந்தைங்கலேருந்து ஒரு டென் இயர் டுவெல் இயர்ஸ்லேருந்து இருக்கிற பிள்ளைங்க கற்றுக்கலாம். ஓகே, பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.